So இப்போ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா திரு தமீம் அன்சாரி அவர்கள் தான் இருக்காங்க. மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர், முன்னாள் எம்எல்ஏ அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கேன். நலமாக இருக்கீங்களா எல்லாரும்?
நலமாக இருக்கோம் சார். தமிழ் கேட்கும் போதே நல்லா இருக்குது. ஸோ சார், இன்றைக்கி நம்ம நம்பிக்கை மீடியா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போயிருக்கு. இன்னும் பல பேருக்கு போய் சென்றடைய போது, நம்பகத்தன்மையான உண்மையான செய்தியை கொண்டு போய் சேர்க்க போது உங்கள் வாழ்த்து முக்கியம் இல்லையா?
இப்போ நல்ல தமிழில் நாங்கள்லாம் பேசுவதாக சொல்லி எங்களுக்கு ஒரு பாராட்டுகளை தெரிவிச்சிங்க, நன்றி. அத்தகைய நல்ல தமிழை வழங்குகின்ற ஒரு மிகச்சிறந்த பத்திரிகைகளில் ஒன்றாக நம்முடைய நம்பிக்கை பத்திரிகை இருந்து வருகிறது. நான் சிங்கப்பூரில் பயின்று கொண்டிருந்த காலகட்டத்திலிருந்து நம்பிக்கையுடைய வாசகனாக நான் இருந்து வருகின்றேன். இன்று நம்பிக்கை அதனுடைய ஊடக வடிவத்தின் நவீன காலத்தை கைப்பற்றி அதன் வழியாக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மலேசியாவை மையமாக கொண்டு சிங்கப்பூர், புருனே, இந்தோனேஷியா, தாய்லாந்து, பல தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலே வலம் வந்த இந்த பத்திரிகை இப்பொழுது தலைநகர் சென்னையிலே ஆழமாக வேரூன்றுவதற்காக எடுத்திருக்கக்கூடிய முயற்சியை நாங்கள் பாராட்டி வரவேற்கின்றோம். நம்பிக்கை தமிழ்நாட்டிலும் நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.
கண்டிப்பாக ஏற்படுத்தும் சார், அதில் எங்களுக்கு 100% நம்பிக்கை இருக்குது. உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி. இப்போது அரசியலில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப வருடமாக இருக்கிறதால உங்களை கேட்குறேன். புது புது கட்சிகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. மக்கள் எந்த கட்சியை நம்புறதுன்னு தெரியாமல் நம்பகத்தன்மை இல்லாத மாதிரி ஒரு நிலையில் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல போகிறோம்?
ஜனநாயகத்தில் மக்களுக்காக யாரெல்லாம் சேவையாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் கட்சி தொடங்கி வரலாம் என்ற நிலை இந்தியாவிலே இருக்கிறது. இந்தியா என்பது பல்வேறு மதங்கள், மொழிகள், இனங்கள், சாதிகளை கொண்ட ஒரு தேசம். ஸோ இங்கே வந்து கட்சி அரசியல் என்பது தவிர்க்க முடியாதது. மக்கள் தான் தங்களுக்கான உணர்வுகளை புரிந்து கொண்டு செயலாற்றக்கூடியவர்கள் யார் என்பதை தீர்மானித்து ஆதரவளிக்க வேண்டும். அது மக்கள் கையில் இருக்கிறது.
அந்த வாக்குறுதி கொடுக்குறாங்களா, இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்கிறாங்களா? அந்த வாக்குறுதி மேலே மக்களுக்கு இப்போ நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது யார் வாக்குறுதி கொடுக்கிறார்கள் என்பது முக்கியம். கடந்த காலத்திலே ஆட்சி செய்தவர்கள் மேலும் பல விஷயங்களை செய்வோம் என்று சொல்கின்ற போது மக்களை நம்புகிறார்கள். ஆட்சிக்கே வர இயலாதவர்கள் நம்பிக்கைகளை வாக்குறுதிகளாக கொடுக்கின்ற போது அதை மக்கள் ஏற்பதில்லை.
Super sir. So உங்கள் பேச்சே எங்களுக்கு நிறைய நம்பிக்கை கொடுத்துருக்கு. உங்கள் வருகை நம்பிக்கை மீடியாவுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை தூணாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப நன்றி. நிகழ்ச்சி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you sir.